வணக்கம் நண்பர்களே. இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ரெண்டு செய்தி, ஒரு எல்லாம் பழைய செய்தி தான், ரெண்டாலும் அதுக்கு தான் முக்கியத்துவமாக இருக்குது, வேறு செய்திகளுக்கு முக்கியத்துவம் இல்லை. ஆனபடியால் ரணில் விக்ரமசிங்கா பற்றிய ஒரு செய்தி உண்டு. மற்ற இந்த பாதாள உலக கோஷ்டிகள் அழிஞ்ச மாதிரி தெரியல. இந்த அரசாங்கம் வந்து இந்த ஊழல்வாதிகளை பிடிக்குது, ஜெயிலுக்கு பொழுது பழைய முன்னாள் ஜனாதிபதி மேலே கொண்டு போய் அடைக்குது, எல்லாம் செய்யுது. இந்த பாதாள உலக கோஷ்டிகள் ஒன்றும் செய்ய முடியல. துப்பாக்கிச்சூடு ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டு இருக்குது. எண்பது நூறை தோண்ட கிட்டத்து வந்துட்டுது, நூறு கொலைக்கு கிட்ட வந்துட்டு. இந்த அரசாங்கம் வந்த பிறகு எண்பது தாண்டி போன மா போன மாதம் எண்பதை தாண்டி வந்து கொண்டு இருந்தது. இப்போ நேற்று இருபத்தி நாலாம் தேதி அதிகாலையில் ஒரு படுகொலை நடந்திருக்குது. அதோட சேர்த்து அது கிட்டத்தட்ட வந்துட்டு என்ன மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு செய்தியை இன்றைக்கு சொல்லலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் புதிதாக வந்து பார்க்கிறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கொமெண்டுகளை நான் எதிர்பார்க்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சரி, இப்போ நாங்கள் செய்திக்கு பார்க்கலாம். இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தான் ரணில் விக்ரமசிங்காவுக்கு விளக்கமறியல் தீர்க்கப்பட்டது. அதுக்கிடையிலே அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்று சொல்லினோம். அவருக்கு வயசும் எழுபத்தி ஆறு வயசு, உடல்நிலை கோளாறுகள் இருக்கலாம், சொகுசா வாழ்ந்தவர், அதெல்லாம் இருக்குது. எல்லாம் அவர் ஊழல்வாதியாக இருந்தால் போலே அவருடைய உடல் நலம், அவருடைய மனிதாபிமானத்தை எல்லாம் கடந்து நாங்கள் கதைக்க முடியாது. அதனுடைய அவர் ஒரு படிக்கவர், ஒரு லோயராக இருந்திருக்கிறார். இந்த அரசியல்வாதியாக இந்த நாட்டில் நீண்ட காலமாக இருந்திருக்கிறார். இளம் வயதில் மினிஸ்டரான ஒரு ஒரு அரசியல் தலைவராக இருந்திருக்கிறார். படிக்கவர், பண்புள்ளவர் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் ஒரு ஊழல்வாதியும் என்றதும் இருக்குது. ஊழல்வாதி என்றதும் ஒரு அவர் தன்னுடைய மக்களுக்காக, சிங்கள மக்களுக்காகவும் பெருசாக பாடுபடவில்லை. அவர் தன்னுடைய கட்சி, தன்னுடைய அரசியல் என்று செய்திருக்கிறாரே தவிர நாட்டுக்காக பாடுபடவில்லை. ஆனால் சொல்லிக் கொண்டதெல்லாம் நாட்டுக்காகத்தான் தியாகம் செய்த மாதிரி தான் கதைச்சு கொள்வார். சரி, இருந்தாலும் இன்றைக்கு அவருக்கு இருபத்தி ஆறாம் தேதி பிணை வழங்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்ப்பு இருந்தது. இன்றைக்கு சில சட்ட வல்லுநர்களுடைய கருத்து என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னால், அவர் இருபத்தி ஆறாம் தேதி அவரை பெயிலில் வெளியில் எடுக்க முடியாது. இன்னும் தொடர்ந்து சில வேளை தொடர்ந்துண்டா போல ஒரு விளக்கமறியல்ன்றது ஒரு குறிப்பிட்ட காலம்தான் வைக்கலாம். அதுவும் ஒரு இவரோட செலிப்ரேட், ஒரு முக்கியமான ஆள் நாட்டில் ஒரு ஜனாதிபதியாக இருந்தவர். அவர் என்ன களவெடுத்திருந்தாலும் ஒரு ஜனாதிபதியாக இருந்தவர், நாலு பேருக்கு தெரிஞ்ச முகம். அப்படியானவர்களே என்றாலும் சரி, எவர் என்றாலும் தொடர்ந்து வச்சிருக்க இயலாது. விளக்கமறியல் இன்னும் இருக்க தொடர்ந்து இன்னொரு கொஞ்ச நாளைக்கு இல்லை பயங்கரவாத தடை சட்டம் என்றால் சொன்னால் ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு வச்சிருக்கலாம். இப்படி இப்படித்தான் ஒரு சட்டங்கள் இருக்குது. அவர் சும்மா சாதாரணமாக வச்சிருக்க இயலாது. இன்னும் ஒரு ஏழு நாளைக்கு சில வேளையில மறைச்சி வச்சிருக்க கூடும் ரெண்டு மாதிரி இருக்கு. ஏனென்றால் அவர் பொது சொத்து சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர். பொது சொத்தை சூறையாடினது அல்லது அதுக்கு அதில் அவர் பாதகமாக்கினவர், ஆத பாதகமாக நடந்து கொண்டவர், பொது சொத்துகளின் மீது கை வச்சிட்டு ஊழல் செய்தவர் என்ற மாதிரி ஒரு பொது சொத்து சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டபடியால் அவர் சில வேளையிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வெளியில வரலாமோ தெரியாது என்று சொல்லி சட்ட வல்லுநர்களுடைய கருத்து இருக்கிறதாக இன்றைக்கு ஒரு கருத்து வெளியில அடிபடுது. இதுவும் நாங்கள் மீடியாக்களில் பார்த்த செய்தி தான், நேர போய் பார்க்குற இல்லையொன்றும் எல்லாம் மீடியாக்களில் வார செய்திகளையும் ஒரு நம்பக்கூடிய மாதிரியான தகவல்களையும் எடுத்து ஒரு தொகுத்து ஒரு செய்தியாக தரதான் எங்கட வேலை. அதில் பார்க்கல பொது சொத்து சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க ஒருவேளை இன்னும் ஒரு ஏழு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுது. அவருக்கு கொஞ்சம் நோய் வாய்ப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுது. ஏனென்றால் அவர் நினைச்சு கொண்டிருந்தவர் தன்னை கைது செய்ய முடியாது என்று நினைச்சு கொண்டிருந்தவர். அவர் ஒரு அரசியல்வாதி என்று சொல்லாமல் தன்னை ஒரு ராசதந்திரியாக தான் அவர் வகுத்து கொண்டிருந்தவர். தான் ஒரு ராசதந்திரியாக சர்வதேசத்தில் சந்த ஒரு முகம் கொடுக்கக்கூடியவராகவும் தனக்கு ஒரு மதிப்பு கூட்டின அதிக மதிப்பு இருக்கிறதாக தானாக நினைச்சு கொண்டிருந்தவர். அதை கொஞ்சம் சனமும் நம்பிக்கொண்டிருந்தது. இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் இன்று இப்பவும் கொஞ்சம் பேர் நம்பிக்கொண்டிருக்கணும். அவர் ஒரு ராச ராசதந்திரி என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கணும். அவர் ஒரு ஊழல்வாதி என்றதை ஒத்துக்கொள்ள இல்லை. இன்றைக்கு பார்த்தால் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்க இன்றைக்கு வந்து அலறான், ஒப்பறிவிக்கிறான். அவ சொல்றான் என்றால் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டது ஜனநாயகம் நிறுவனங்களுக்கும் ஜனநாயக நிறுவனங்களுக்கும் ஜனநாயக விழுமியங்களுக்கும் எதிரானது என்று சொல்றான். இப்ப இந்த அவவும் ஒரு சட்டம் படிச்ச என்று சொல்லி அரசியல் பொருளாதாரம் போய் பர பரிசில் படிச்சுட்டு வந்தோம், பிரான்ஸில் படிச்சுட்டு வந்தோம்னு சொல்லப்படுது. சாதாரண எங்களுக்கான மரமண்டிகளுக்கே விளங்குது ஒரு ஊழல் செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அதை விசாரணை நடத்தினா தான் தெரியும். அதே நேரத்தில் ஒரு தரவுகளின் அடிப்படையில் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் அவர் ஊழல் செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு ஆவணப்படுத்தப்பட்டதை வச்சு தான் இந்த இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கணும். அப்போ இது நீதியே வேணும், எங்களுக்கு வேணும், அவருக்கு நீதி வேணும் என்று சொல்லி போராடுறது சரி. இதை விட்டு போட்டு இன்றைக்கு மற்றவர் ஒருவர் வந்து நிற்கிறார். இன்னும் ஒரு அரசியல் தலைவராக இருந்த ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன அவரும் வந்து சொல்றார், நாட்டை பாதுகாக்கும் வகையில் எதிர்கட்சிகள் அனைத்தும் ஒன்று இணைந்து ரணிலுக்கு எதிரான வழக்கை, ரணிலுக்கு ரணிலுக்கு எதிராக புனியப்பட்ட வழக்குன்ற மாதிரி அவர் சொல்றார். அந்த வழக்குக்கு எதிராக போராடுறோம் என்று சொல்லி மைத்திரிபால சிறிசேன. அதே போல மஹிந்த ராஜபக்ச குடும்ப குழுமம், அவர் நாமல் எல்லாரும் வந்து சொல்லினோம் என்னென்றால் அவர் ஊழல் செய்யத ஒரு ஆளாக செய்ய இல்லை, ஜனநாயகத்துக்கு எதிராக ஒரு இந்த இப்ப இருக்கிற அரசாங்கம் ஒரு ச சதி வேலை செய்து பழி வாங்குகிறது. இந்த அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் இல்லாமல் பண்றதுக்கு முன்ன நாட்களை எல்லாம் ஒரு குற்றவாளிகளாக காட்டி அவர்களை குற்றவாளிகளாக கொண்டே நீதிமன்றத்தில் நிறுத்தியோ அல்லது தண்டனை வழங்கி கொடுத்து தங்களை எல்லாம் இல்லாமல் பண்றதுக்கான வேலையை செய்து கொண்டிருக்குது இந்த இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கம். அனுரகுமாரதிசநாயக்காவுடைய அரசாங்கம் ஒரு ஜனநாயக விழுமியங்களுக்கு எதிராக செயற்படுது என்று சொல்லி யாருடைய மைத்திரிபால சிறிசேன சொல்றேன். ஒரு குழந்தை பிள்ளைக்கே தெரியுது முந்தி இருந்தவங்க முழு பேரும் ஊழல் செய்தவங்க சொல்லி. இவங்க இவ்வளவு கோடி ரூபாய் பணங்களை எப்படி சேர்த்தவங்க ஒன்று இருக்குது, இவ்வளவு சொத்துக்களை வாங்கி வச்சிருக்கிறாங்க ஒன்று இருக்குது, என்ன நினைச்சு அவ்வளவு படாடோபமா வாழ்ந்து கொண்டிருக்கணும் ஒன்று ஒன்று இருக்குது. அப்படி இருக்கலாம் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க சொல்றார், தன்னுடைய மனைவியும் தன்னையும் பாதுகாக்கிற ஆட்கள் இல்லை, தன்னுடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட் என்று சொல்லியும் அவங்க பாதுகாக்கிற தன்னை விட்டால் ஆள் இல்லை என்று சொல்லியும், தாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறபடியால் தங்களுக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்து தன்னை வெளியில விட வேணுமென்ற மாதிரி அவருடைய கருத்து. அவருடைய வழக்கறிஞர்கள் அப்படித்தான் சொல்லி நீதிமன்றத்தில் போய் வாதாடினவர். அதுக்கு சரிவரே இல்லை, அது ஒரு பக்கம். ஆனால் அப்படித்தான் வாதாடினவர். அவருக்கு ரணில் விக்ரமசிங்காவுக்கு இப்போ ஆட்சியில் இருக்க அவருக்கு அறுபது ஆலோசகர்கள் இருந்தவையா. அந்த அறுபது பேருக்கும் இன்னும் அறுபது, அவர்களுக்கு இன்னும் ஒரு அறுபது, அப்படி என்று ஒரு தொகை மக்கள் பின்னுக்கு ஒரு மக்கள் கூட்டமே இருந்து கொண்டிருந்தது. அவர் தன்னுடைய கட்சியிலே அவர் ஒரே ஒரு ஆள் தான் ஒரு நியமன எம்பியா இருந்தவர். மற்றவையெல்லாம் தோத்து போச்சுனும் தோத்து போனவர்கள் எல்லாம் வேறு கட்சியில போய் இணைஞ்சிடணுன்றதுக்காக முழு பேரையும் ஆலோசகர்களாக எடுத்து வச்சிருந்தவர். இருநூற்றி நூற்றி சொச்ச இருநூற்றி சொச்ச எம்பி பதவி தொகுதி இருக்கென்றால் அந்த இருநூற்றி சொச்ச பேரையும் அவர் தன்னுடைய ஆலோசகர்களாக தொடர்ந்து வச்சு கொண்டிருந்தவர் தான் ரணில் விக்ரமசிங்க. அப்ப எப்படியான ஒரு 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 ராசதந்திரி என்று யோசிச்சு பாருங்க. இன்றைய நிலையிலே அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. எழுபத்தி ஆறு வயசு, அவருக்கு சுகர் கொஞ்சம் அந்த வருத்தம் இருக்குது. அதே நேரத்தில் பிளட் ப்ரெஷர்லையும் ஒரு பிரச்சனை இருக்குது என்று சொல்லி தேசிய வைத்தியசாலை, கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவர் அவசர சிகிச்சை பிரிவில் தான் அவரை கொண்டு வச்சிருந்தவர் கொண்டு போய் கண்காணித்து கொண்டிருக்கணும். அவருக்கு உயிர் ஆபத்தொன்றும் இல்லை என்று சொல்லியும் அவர் அடம் பிடிச்சு தண்ணியை குடிக்காமலும் சாப்பாட்டுக்கும் ஒத்துக்கொள்ளாமலுக்கு சிஐடிட்ட கொஞ்சம் அடம் பிடிச்சிருக்கிறார். என்ன கதியில விட வேணும், நான் சா இது முடிச்சு போட்டு தான் சாப்பிடுவேன், தண்ணியும் குடிக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிருக்கிறார். ரெண்டு மாதிரி எண்ணக்கூடியா இருக்கு. அதனுடைய தான் அவருக்கு அந்த உடல்நிலை பாதிப்பு வந்தது, நீர்ச்சத்து இல்லாமல் போயிட்டுதுன்னு சொல்லியும், மற்றது சிறுநீரகத்துல சின்ன பாதிப்பு வர்றதுக்கு காரணங்கள் எல்லாம் தண்ணி குடிக்காமல் இருந்தால் அப்படி வர்றதுக்கு ஆன சந்தர்ப்பங்கள் இருக்குது என்று சொல்லித்தான் மருத்துவ மருத்துவம் சொல்லுது. அப்போ அதுகள் எல்லாத்தையும் செய்தபடியால் அவருக்கு கொஞ்சம் அப்படி இருக்குது, பாதிக்கப்பட்டிருக்குது. அதனுடையால் அது நாளடைவில் சரியா வந்துடும், தண்ணியை கொடுத்து உணவை கொடுத்து அப்படி எல்லாம் சரி பண்ணிடலாம்ன்ற மாதிரி தான் மருத்துவத்துறையினுடைய ரிப்போர்ட் இருக்குது. ஆனால் அவருக்கு உயிர் ஆபத்து மாதிரி இல்லை. ஆனால் வெளியில உள்ள ஆட்கள் எல்லாம் என்ன சொல்லினோம் என்று சொன்னால் இது பெரிய ஜனநாயக கொடுமை, அநீதி, இது ச திட்டமிட்ட சதி, பழிவாங்கல் இப்படி சொல்லி கொண்டிருக்கணும். இது அந்த அரசியல்வாதிகள் சொல்லிக்கொண்டு சர்வதேசத்துக்கு ஒரு குரலை கொடுக்கிறது. இப்படி ஒரு அரசாங்கம் வந்து முன்னைய அரசியல்வாதிகளை பழி வாங்குது என்று சொல்லி ஒரு சிம்பத்திக்கை கிரியேட் பண்ணி தங்களுக்கு ஒரு அனுதாபத்தை தேடுறதுக்கான வேலையை தவிர வேறு ஒன்றுமே கவ்வை உதவாதன்றதுதான் என்னுடைய கருத்து. சரி நண்பர்களே, இருபத்தி ஆறாம் தேதி என்ன நடக்கும் ஒன்று நடக்கும். ஓரளவுக்கு சில வழியில் அநேகமாக வெளியில விடுபடும் என்று சொல்லப்படுது. ஆனால் இப்ப சட்ட வல்லுநர்கள் சொல்லினும் என்னென்று சொன்னால், இது பொது சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டபடியால், பொது சொத்து பொது சொத்து சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டபடியால் ஒருவேளை இன்னும் ஒரு முறை அவரை கொண்டு போய் உள்ளுக்கு வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஏழு நாட்கள் வச்சிருக்க கூடும் என்று சொல்லப்படுது. ஆஹ் அநேகமாக இருக்கிற புரசர்கள் மற்றதெல்லாம் அவருடைய வயதையும் க கணிச்சு நீதிமன்றம் என்ன செய்யும் என்று சொன்னால் அவரை வெளியில விட்டுட்டு த விசாரிக்கிறதுக்கு தான் முயற்சி செய்யும் என்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்த செய்தியாக ஒரு கொலை நடந்திருக்குது. இருபத்தி நான்காம் தேதி இரவு விடியப்புறம், நேற்றைய நேற்றைய நாள் விடியப்புறம் நடந்திருக்குது. பொரலஸ் கமுவ பொரலஸ் கமுவ புலத்சிங்கள மாவட்டத்தில் கொழும்புல உள்ள இடத்துல ஒரு பாட்டு ஒரு இசை கச்சேரி ஒன்று நடந்திருக்கு. அந்த இசை கச்சேரிக்கு போன இந்த பாதாள உலக கோஷ்டியை சேர்ந்த சின்ன சின்ன குழுக்கள் அதுக்குள்ள போய் ரெண்டு குழுக்களுக்கு ஏதோ முரண்பாடு வந்து வாய் தர்க்கமோ ஏதோ நடந்து அதுக்குள்ள முரண்பட்டு அது அப்படியே போயிட்டு தண்டு பார்க்கல விடியப்புறம் இது பன்னெண்டரை ஒரு மணி அளவில் வெளிக்கிட்டு வேறவர் வெளியில வெளியேறி இருக்கணும். அல்ல ஒரு குழு தாங்கள் அந்த இடத்துல நின்றால் பிரச்சனை பெருக்கலாம் என்று நினைச்சு போட்டு வெளியேறி இருக்குது. வெளியேறி நடந்து போகல ஓட்டோவில் வந்த ஒரு குழு அவர்களுக்கு சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டு ஒருத்தர் கொலை செய்யப்பட்டு விட்டார். விழுந்து அந்த இடத்திலேயே ஸ்தலத்திலேயே மரணமாயிட்டார். அது சந்தேக நபர்களை கைது செய்ய செய்தாச்சு என்று சொல்லி ஒரு அறிவித்தல் வந்திருக்குது. சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இந்த பாதாள உலக கோஷ்டிகளை கட்டுப்படுத்தவே முடியலை இந்த அரசாங்கத்தால. நீங்க பாருங்க, ஒரு இசை கச்சேரி நடக்குது. அந்த இசை கச்சேரிக்குள்ள ஒரு முரண்பாடு வருது. முரண்பாடு வருகிறே அந்த அந்த கோஷ்டிக்காரர் துவக்க கொண்டு வந்திருக்கணும். ஆட்டோக்குள்ள கொண்டு துவக்க துப்பாக்கியை வச்சுட்டு தான் அங்க வந்து அந்த இசை கச்சேரியில வந்து இருந்து இசை கச்சேரியை பார்த்துருக்கணும். இப்படி ஒரு எதிர்கட்சியும் பெருகுது, எதிர் பார்ட்டியும் பெருகுது, ஏதாவது ஒன்று வந்தால் போட்டு தள்ளுவோம் என்ற மாதிரி ஒரு சாதாரணமாக ஒரு முரண்பாடு வந்தால் விட்டு விலகி போவோம் என்ற மனநிலையை மாறி முரண்பாடு ஏதாவது வந்தால் போட்டு தள்ளி போட்டு போவோம் என்ற மனநிலையில் தான் நடந்திருக்குது. கொழும்புல பொலரஸ்கந்த புலத்சிங்கள மாவட்டத்தில் இந்த பிரச்சனை நடந்திருக்குது. சரி நண்பர்களே, இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் இன்றைக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சாம் தேதி, இருபத்தி ஆறு நாளைய தினம், இருபத்தாறாம் தேதி நாளைக்கு ரணில் விக்ரமசிங்க வெளியில வருவாரோ அல்லது இன்னும் ஒரு மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவாரோ தெரியவில்லை. ஆனால் அவர் குற்றவாளி என்றதை நாங்களும் அதை உண உணர்ந்து கொள்கிறோம். அவர் குற்றவாளியாக இருப்பார் என்றதை உணர்ந்து கொள்ளக்கூடிய இருக்குது. உலகம் அப்படித்தான் சொல்லுது. ஆனால் அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் வரிஞ்சு கட்டி கொண்டு வந்து நின்று சொல்லினோம் அவர் குற்றவாளி இல்லை என்று சொல்லி. எங்களோட தமிழரசியல் கட்சியான தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளராக இருக்கிற சுமந்திரன் கூட ரணில் விக்ரமசிங்காவுக்காக கவலைப்பட்டு வாதாடுறதாக தெரியுது. சரி, இன்னொரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.